ஊத்தங்கரையில் எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்செல்வம் தலைமையில் கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ரவுண்டானா பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்று எட்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழா நகர செயலாளர் சிக்னல் ஆறுமுகம் ஏற்பாட்டில் ஊத்தங்கரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்செல்வம் தலைமையில் ஊத்தங்கரை நான்கு முனை சந்திப்பில் அமைந்துள்ள எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட கழக துணை செயலாளர் பி சாகுல் ஹமீது, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் பி ஆர் ஏ ஜான், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வேடி, தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கன், மத்திய ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், மத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நரேஷ்குமார், மருத்துவர் அணி மாவட்ட செயலாளர் டாக்டர் இளையராஜா, மாவட்ட பிரதிநிதி திருஞானம், ஒன்றிய கழக அவைத் தலைவர் தெற்கு கிருஷ்ணன், ஒன்றிய கழக அவைத் தலைவர் வடக்கு கே ஆர் சுப்பிரமணி, மாரம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவானந்தம், முன்னாள் நகர கழக செயலாளர் சிவானந்தம், முன்னாள் ஒன்றிய கழகச் செயலாளர் ஏ சி தேவேந்திரன், மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் மணிவேந்தன், இளைஞர் பாசறை தெற்கு ஒன்றிய செயலாளர் குப்புசாமி, மாவட்ட கலைப்பிரிவு துணை செயலாளர் அருண், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை செயலாளர் கவியரசன், இளைஞர் பாசறை நகர செயலாளர் அம்ஜித்கான் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக பொறுப்பாளர்கள், சார்பு அமைப்பு நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.